சாக்லேட் டிவி நம்ம டிவி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஐயையோ, மழை வர மாதிரி இருக்குதே. நான் இப்போ எப்படி பறந்து போவேன்? மழையில் மாட்டிக்க போகிறேன். மழையில் போனால் என் ரெக்கை நனைஞ்சிருமே. மழையில் நனைஞ்சா அம்மா வேற திட்டுவாங்களே. நான் என்ன செய்கிறது?
ஏ சின்ன பறவையே, பயப்படாதே. நம்மில் ஒவ்வொருவருக்கும் ஒரு வலிமை நம் உடம்பில் மற்றும் மனதில் உள்ளது. நீ தைரியமாக உன் சிறகை விரித்து பறக்க தெரிந்து கொண்டால் எதையும் ஜெயிக்கலாம்.
நம்மளால முடியுமா? ஐயையோ, மழை வந்துருச்சே. பறந்துடுறா கைப்புள்ள. ஓரம் போ, ஏ ஓரம் போ, மழை வருது, ஓரம் போ. கழுகண்ண அந்த பக்கம் போ. நானே இப்போ தான் பறக்க கற்றுக்கிறேன், என்னை வந்து இடிச்சிடாத. ஆஹா, எனக்கும் வலிமை இருக்கிறது. நான் முயற்சி செய்தால் எல்லாம் சாத்தியம்தான். அப்பாடா, வீடு வந்துருச்சு.
குழந்தைகளே, தன்னம்பிக்கையோடு முயற்சி செய்தால் இவ்வுலகில் எதையும் சாதிக்கலாம்.